வணக்கம் மக்களே. தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் பொறுப்பாளராக, அதாவது மேலிட தேர்தல் பொறுப்பாளர்னு சொல்லுவாங்க, தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய மேலிட தேர்தல் பொறுப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு கிறிஸ் ஜோடங்கர். அவரை ஒரு நார்த் இந்தியா மீடியா பேட்டி எடுக்கிறாங்க. தமிழகத்தில் அரசியல் நிலைப்பாடு என்ன, எந்த மாதிரியாக போயிட்டு இருக்கு, தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் கூட்டணியில் எந்த மாதிரியாக போயிட்டு இருக்குன்னு அவர்கிட்ட பேட்டி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, The ball is in DMK's court, அதாவது பந்து திமுக கையில் தான் இருக்கு, திமுக தான் முடிவை சொல்லணும், அவங்க இன்னும் முடிவு சொல்லலை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விவாத பொருளாக, ஒரு மைய பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மாற்றம் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 5ஆம் தேதியே செல்வ பெருந்தகை தலைமையிலான குழு வந்து தமிழக முதல்வர் அமைச்சரையும் கனிமொழி அவர்களையும் அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து பேசியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட 120 தொகுதிகள் நாங்கள் போட்டியிட விரும்புகிறோம்னு சொல்லி உத்தேச பட்டியலெல்லாம் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ஒரு 10-15ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய முடிவை சொல்லுங்கள், அதற்கப்புறம் நாங்கள் எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கோஷ்டிகள்லாம் பேசணும், ஏகப்பட்ட கோஷ்டி இருக்குது எங்கள் கட்சியில், ஸோ உங்களுடைய முடிவை நீங்கள் சீக்கிரமாக சொன்னீங்கன்னா தான் நாங்கள் எங்களுடைய முடிவை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டாங்க. பட் ஆனால் இன்னமும் திமுகவுடைய தலைமை எந்த வித ஒரு பதிலையுமே வந்து காங்கிரஸுக்கு சொல்லலை. ஸோ இந்த நேரத்தில் தான் திரு கிறிஸ் ஜோடங்கர் அவருடைய இந்த பேட்டி ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்கு. திருமதி பிரியங்கா காந்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தவெக கூட கூட்டணி வைங்க, திமுக கூட்டணி வேண்டவே வேண்டாம், திமுகவுடைய நிழல்ல நம்ம எத்தனை நாள் தான் இருக்கிறது, நம்ம அவங்களுக்காக எல்லா வேலையும் செய்கிறோம், பட் ஆனால் நமக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தொகுதிகளையும் கூட்டி கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை அப்படிங்கிற லெவலில் அவங்க யோசிக்க தொடர்ந்து தவெக கூட்டணியோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க வந்து இசைவு கொடுத்து விட்டதாக, அதாவது உத்தரவு கொடுத்து விட்டதாக செய்திகள் வருது. இது வந்து தமிழக அரசியலில் திமுகவுடைய தலைமைக்கும் இந்த விஷயம் வந்து இலைமறை காயாக தெரிவிக்கப்பட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சந்தித்த திரு ப சிதம்பரம், முதல்வரை சந்தித்த ப சிதம்பரம் அவர்கள் இந்த விஷயத்தை முதல்வர்கிட்ட சொல்லியிருக்கார். இதை கேட்டு முதல்வர் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்திருக்கார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஏன் பிரியங்கா காந்தி திமுக கூட்டணி வேண்டாம் என்கிறார், தவெக கூட ஏன் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறார், ஏன் கிறிஸ் ஜோடங்கர் இந்த மாதிரியான ஒரு பதிலை ஊடகங்களுக்கு சொன்னார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக மேலிட பார்வையாளராக இருக்கக்கூடிய, பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு கிறிஸ் ஜோடங்கர் அவர்கள் நார்த் இந்தியாவில் வடக்க உள்ள ஒரு செய்தி சேனலுக்கு பேட்டி அளிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, The ball is in DMK's court, திமுக தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவை எடுக்கணும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இன்னமும் அவங்க எந்த பதிலையுமே சொல்லலை, முடிவையுமே எடுக்கலை அப்படிங்கிற ஒரு பதிலை மீடியாக்களுக்கு கொடுக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான விவாத பொருள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் சமீபத்தில் இருக்கு, பிப்ரவரி மாத கடைசியிலேயே தேர்தலுக்கான அறிவிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரியில் சொன்னால் தான் ஏப்ரலில் தேர்தல் நடத்த முடியும், மே மாதம் ரிசல்ட்டுகளை, முடிவுகளை சொல்ல முடியும். ஏன்னா ஜூன் மாதங்களில் பள்ளிகள் திறக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது பிப்ரவரி மாதத்திலே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாட்கள், ஒரு 50 நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே கட்சியில் இவங்க அனௌன்ஸ் பண்ணணும், வேட்பாளர்களை பிடிக்கணும், எல்லாமே விஷயங்களும் காங்கிரஸ் கட்சியில் இருக்குது. அதிமுகலாம் வேட்பாளர்களுக்கு உண்டான அந்த மனுவெல்லாம் விநியோகம்லாம் செய்ய தொடங்கிட்டாங்க போட்டியிடுறதுக்கு. கிட்டத்தட்ட 234 தொகுதியில் கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிட விரும்பி கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்களாக வேட்டியிடணும் அப்படின்னு விரும்பி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவிக்கு போட்டியிடணும்னு விரும்பி நிறைய கட்சி தொண்டர்கள் மனுக்களை வாங்கியிருக்காங்க ஒவ்வொரு தொகுதிக்கும். ஆனால் இன்னமும் காங்கிரஸ் கட்சி இந்த வேலையை தொடங்கவே இல்லை. ஸோ இதை தொடங்கணும்னா கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்யணும். திமுக இன்னமும் எந்த பதில் சொல்லலை அப்படிங்கிற விதத்தில் தான் கிறிஸ் ஜோடங்கர் பேசியிருக்கார். உண்மையிலே அவர் பேசியது சரிதான். என்னென்னா காங்கிரஸ் அப்படின்னா ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்கும். ஒவ்வொரு கோஷ்டியும் கூட்டு பேசணும், ஒவ்வொருத்தர் கோஷ்டிலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவாளர்கள் இருப்பாங்க, அவங்களும் போட்டியிடணும்னு நினைப்பாங்க. ஸோ இன்னமும் நீங்கள் பதில் சொல்லலையே, திமுக தான் பதில் சொல்லலை அப்படிங்கிறதுல ஒரு ஆதங்கத்தை தெரிவிக்கும் விதமாக தான் அவர் பேசியிருக்கார். மேலும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இருவருமே திமுக கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பிரியங்கா காந்தி அவர்கள் திமுக கூட்டணி வேண்டாம், திமுக நிழல்ல இருந்தது போதும் அப்படிங்கிற அளவில் சொல்கிறாங்க. ஸோ அதைத்தான் நான் சொல்கிறேன், இந்தி கூட்டணி ஐசியூவில் இருக்குது, ஏற்கனவே இந்தி கூட்டணி ஐசியூவில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒமர் அப்துல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே நிலைமை தொடர்ந்தால் இந்தி கூட்டணி காணாமல் போய்விடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் ராகுல் காந்தி தமிழக வெற்றி கழகத்தை இந்தி கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு விரும்புகிறார். KC Venugopal அவர்களும் அதைத்தான் விரும்புகிறார். ஸோ இந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷனில் பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்ம பதிவு பண்ணுறோம், 99% திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் வெளியே போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 99% வெளியே போகிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் கொல்லைப்புறம் வழியாக திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தொடர்ந்து பேச்சில் இருக்கார். இந்த பக்கம் செல்வ பெருந்தகை அண்ணா அறிவாலயத்தில் பேசிகிட்டு இருக்கார். ஸோ முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வரும்போது கண்டிப்பாக அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டை இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ திமுகவுமே இப்போ காங்கிரஸ் கூட்டணியை விரும்பலை அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வருது. ஆனால் தமிழக முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள் KN Nehru, Duraimurugan போன்றவர்கள்லாம், ஐ பெரியசாமி போன்றவர்கள்லாம் திமுகவுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு சுமை, எத்தனை நாள் நம்ம அவங்க தூக்கி சுமக்கிறது, நம்ம தான் எல்லாமே விட்டமின் பாலை இருந்து எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம். பட் ஆனால் தொடர்ச்சியாக அவங்க இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளால தான் அவங்க வளர்றாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்றுது. காங்கிரஸை கேட்டால் காங்கிரஸ் இல்லாமல் திமுக இல்லை அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. ஸோ இப்படி இரண்டு பேருமே மாறி மாறி விமர்சனங்கள் வைக்கிறாங்க. திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் கடுமையான விமர்சனங்களை திமுக மேலே வைக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கிறிஸ் ஜோடங்கர் அவருடைய பேச்சு ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்கு. திமுக இன்னும் பதில் சொல்லலை எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது வரக்கூடிய பொங்கலுக்குள்ளேயாவது திமுக பதில் சொல்லுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான். பொங்கலுக்குள்ள திமுக பதில் சொல்லவில்லை என்றால் தமிழக வெற்றி கழகம் பக்கம் காங்கிரஸ் போயிடும். அதுதான் நிதர்சனம். ஏனென்றால் நாட்கள் ரொம்ப நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னமும் அவங்க வந்து கிடப்பில் போட்டாங்க அப்படின்னா சிக்கல். ஏனென்றால் திமுக தரப்பில் இன்னமும் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை ஒவ்வொரு கட்சி கூட பேசுவாங்க இல்லையா, அதற்குண்டான குழுக்களை அவங்க இன்னும் அமைச்சர்களை போடுவாங்க, முன்னணி அமைச்சர்களை, மூத்த அமைச்சர்களை போடுவாங்க. யாருமே இன்னும் நியமிக்கலை. ஸோ இதெல்லாம் அவங்க போட்டு அதுக்கப்புறம் அந்த குழுட்ட 2 டைம் 3 டைம் பேசி ஒரு முடிவை எடுக்கணும். அதில் அவங்க ஒத்து வரணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிற நிலைப்பாட்டில் காங்கிரஸ் உறுதியாக இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் திமுக ஒத்துக்கொள்ளுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. சீட்டுகளை கூட கூட கொடுத்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக எப்படி அவங்களுக்கு தகுந்தாற் போல அந்த தாரக மந்திரங்களை சொல்லுவாங்க இல்லையா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிம்பாங்க. ஏன் மாநிலத்தில் கூட்டாட்சி வச்சா குடியா மொழி போயிடும். அதுதான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வேர்டிங்ஸ்லாம் மாற்றுவாங்க. அதில் அவங்க கைதேர்ந்தவர்கள். மத்தியில் கூட்டாட்சியா மாநிலத்தில் சுயாட்சியா? ஏன் மாநிலத்தில் கூட்டாட்சி வச்சு மத்தியில் சுயாட்சி பண்ணுங்களேன், பண்ண முடியாதுல்ல. தெரிஞ்சே மாற்றிக்கிறது. அவங்களுக்கு வேண்டியது என்னென்ன உண்டோ அதெல்லாம் மாற்றிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க தான் திமுக. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாம் விசாரித்த அளவு நம்முடைய சோர்ஸ்கள் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் திமுக கூட்டணி 99% முறிந்து விட்டது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.